விஜயதசமி காலையில் அடைக்கி ஊற வச்சுருந்தோம். எங்கள் மாமியார் வந்து கிரைண்டரில் அரைச்சாங்க. கிரைண்டரில் அரைச்சா தனி டேஸ்ட்டு தான். நம்ம அவசரத்துக்கு மிக்சியில் போட்டு அரைச்சிக்கிறோம். அதுதான். அதோட வெங்காயம் கட் பண்ணி போட்டு அடை ஊற்றினோம். நல்லா இருந்துச்சு. நல்ல டிஃப்ரென்ஸ் தெரிஞ்சுது கிரைண்டரில் அரைச்சதுக்கும் மிக்சியில் அரைக்கிறதுக்கும் வந்து. ஆனால் என்ன பண்ணுறது, அவசரத்துக்கு நம்ம மிக்சியில் தான் அரைக்க வேண்டியிருக்கு. அவங்க கிரைண்டரில் போட்டு அரைச்சி எடுத்துட்டாங்க ஈஸியாக. சாப்பிட்டுட்டு ஐராவதீஸ்வரர் கோவில்னு எங்கள் பக்கத்து ஊரில் கிராமத்தில் ஒரு கோவில், அங்கே திருப்பணி நடந்துகிட்ருக்கு. அதனால் அங்கே சிவன், ஐராவதீஸ்வரர் தான். அப்புறம் நந்தியெல்லாம் பார்த்திங்கன்னா பள்ளத்தில் இருந்துச்சு, சுற்றி தண்ணி நின்றுச்சு. அப்புறம் அலங்காரவள்ளி அம்மன் ரொம்ப அழகாக இருந்தது அம்மன். அப்புறம் முருகன் வந்து வள்ளி தெய்வானையோடு இருந்தார். அப்புறம் லக்ஷ்மி நாராயண பெருமாள். இந்த மாதிரி பெருமாளும் சிவனும் ஒன்றா இருந்து நான் பார்த்ததில்ல. லக்ஷ்மி நாராயண பெருமாள். அப்புறம் கொலு வச்சுருந்தாங்க. விஜயதசமிங்கிறதுனால ஒரு பொம்மையை படுக்க வச்சுட்டாங்க, கொலு வச்சுருந்தாங்க. சனீஸ்வரன் தனியாக காக்கா மேலே உட்காந்துட்டு அப்படி பூஜை பண்ணுறாரு. அப்புறம் மத்தியானம் வந்து வீட்டுக்கு வந்து வாழைக்காய் வறுவல், சாம்பார், ரசம்.